அரசர் ஒருத்தருக்கு தினமும் காலையில சூரிய உதயத்தை பாக்குறது வழக்கமா இருந்திருக்கு. வழக்கம் போல ஒரு நாள் சூரிய உதயத்தை பாக்குறதுக்காக ஜன்னல் திரையை விளக்கியிருக்காரு. கண்ணுல சூரியன் படுறதுக்கு பதிலா ஒரு பிச்சைக்காரன் தென்பட்டுறான். கோபம் அடைஞ்சு வேகமா திரும்பும் போது பக்கத்துல இருந்த சுவர்ல தலையில அடிபட்டு காயமாகி ரத்தம் வந்துருது. உடனே கோபம் அடைஞ்ச அரசர் காவலர்களை அனுப்பி அந்த பிச்சைக்காரனை அழைச்சிட்டு வர சொல்றாரு. தன்னோட காயத்துக்கு காரணமான இந்த பிச்சைக்காரனுக்கு உடனே தூக்கு தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிடுறாரு. அந்த பிச்சைக்காரன் கொஞ்சம் கூட கலங்கவே இல்லைங்க. என்னடா தூக்கு தண்டனை கொடுத்தோம் இவன் பயப்படாம இருக்கிறானே அப்படின்னு சொல்லி அரசருக்கு ரொம்ப கோபம் வந்துருது. உடனே காரணத்தை கேட்கிறாரு. அந்த பிச்சைக்காரன் ரொம்ப தைரியமா சொல்றான், என் முகத்துல நீங்க முழிச்சதுனால தலையில ஒரு சின்ன காயம்தான் ஏற்பட்டுச்சு. ஆனா நான் உங்க முகத்துல முழிச்சதுனால இன்னைக்கு என்னுடைய தலையே போக போகுது, அதை நினைச்சுதான் சிரிச்சேன் அப்படின்னு சொல்றான். தைரியம் அப்படிங்கிறது தன்னம்பிக்கையோட மறுபெயருங்க. அது இல்லை அப்படின்னா சமயத்துல நம்மளோட